Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது tenth standard தமிழ்ல இயல் மூன்றில் இருக்கிற நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. சங்க கால தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பை சான்றுடன் விளக்குக. இந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பாருங்க. குறிப்பு சட்டகத்துல ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் வந்து முன்னுரை, அதுக்கப்புறம் வள்ளுவரும் விருந்தோம்பலும், அடுத்தது பாத்தீங்கன்னா தனித்து உண்ணார், அதுக்கப்புறம் இரவிலும் விருந்து போற்றுதல், அதுக்கப்புறம் இன்மையிலும் விருந்தோம்பல், அதுக்கப்புறம் குறுந்தொகை காட்டும் விருந்தின் தன்மை, அப்புறம் விருந்தினரை வழி அனுப்புதல், கடைசியில முடிவுரை. ஃபர்ஸ்ட் இந்த குறிப்பு சட்டத்துல ஒரு பாக்ஸ் போட்டு வந்து அழகா நீட்டா எழுதிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க சொல்ல நல்ல ஃபுல் மார்க் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம எழுதுறப்போ நீட்டா அழகா எந்த ஒரு அடித்தல் திருத்தலும் இல்லாம எழுதணும்னா கண்டிப்பா வந்து ஃபுல் மார்க் போடுவாங்க. எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் வந்து இருக்கக்கூடாது. அது போல வந்து எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் முன்னுரையில பாருங்க. முன்னுரையில வந்து தமிழர்களோட விருந்தோம்பல் பண்பு பத்தி தான் இந்த லெசன் ஃபுல்லாவே வந்து சொல்றாங்க. இந்த மூணு கொஸ்டினுமே நம்மளோட தமிழர்களோட விருந்தோம்பல் பண்பை மீன் பண்ணி தான் வந்து இருக்கும். தமிழர்களின் விருந்து போற்றுதல் தனித்த பண்பாக இருக்கிறது. அப்படின்னா என்னன்னா, இந்த பண்பு வந்து தமிழர்களுக்கு மட்டுமே வந்து உரித்தான பண்புன்னு சொல்றாங்க. அந்த விருந்தல் யாரு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு அவங்கள வந்து மகிழ்வோடு அவங்களுக்கு வந்து விருந்தோம்பல் பண்றது தமிழர்களுக்கே உரிய ஒரு சிறந்த பண்பா வந்து சொல்றாங்க. தமிழர் மரபில் உணவோடும் உணர்வையும் குழைத்து செய்த சமையல் பண்பாட்டை வெளிப்படுத்தும் விருந்தாகிறது. அதாவது நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நம்மளோட உணர்வோடு அந்த பாசத்தோடு அந்த சமையலையும் சேர்த்து அவங்களுக்கு நம்ம பரிமாறது ரொம்ப நம்மளோட பண்பாட்டை வெளிப்படுத்த ஒரு விருந்தா வந்து விருந்து போல அப்படின்னு விருந்து போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒருத்தவங்க வராங்கன்னா நம்ம வீட்டுக்கு அவங்க மேல இருக்கிற நம்ம பாசத்துல நம்மள அந்த அன்பையே வந்து ஒரு சமையலா செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சதா வந்து செஞ்சு நம்ம பரிமாறுறப்போ அந்த விருந்தோம்பல் பண்பு வந்து இன்னும் வந்து அழகா வந்து இருக்குன்னு சொல்றாங்க. சங்க கால தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பை சான்றுகள் சான்றுகளுடன் காண்போம்னு சொல்றாங்க. சங்க காலத்துல இன்னும் அந்த சங்க காலத்துல இருந்த தமிழர்களோட விருந்தோம்பல் பண்பு இன்னும் எப்படிலாம் இருந்தா அதை வந்து எக்ஸாம்பிளோட வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து முன்னுரையில வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்மளோட ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தரும் வந்து நம்மளோட விருந்தோம்பல் பண்பை பத்தி என்னென்னலாம் வந்து சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வள்ளுவர் வந்து நம்மளோட விருந்தோம்பலை பத்தி எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க. வள்ளுவரும் விருந்தோம்பலும். திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார். ஒரு திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா நம்மளோட அவரோட திருக்குறள்ல இல்லறவியல்னு ஒரு அதிகாரத்துல விருந்தோம்பலை பத்தி வந்து ஒரு ஒரு அதிகாரமே வந்து அதிகாரம் ஃபுல்லாவே வந்து விருந்தோம்பலை பத்தி சொல்லியிருக்காருன்னா அப்ப விருந்தோம்பலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இல்லறம் புரிவது இந்த விரும்ப ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு மனைவி வந்து குடும்பத்தின் இல்லறத்தர இல்லத்தரசி விருந்தோம்பல் செய்யற அந்த முறையை பொறுத்துதான் அவங்களோட இல்லறம் புரிவ எப்படி இது நடத்துறாங்க அப்படின்றதே வந்து நமக்கு தெரியும் வந்து சொல்றாங்க.
ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க நம்ம சொந்தக்காரங்களோ யாரோ தெரிஞ்சவங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி வந்து அந்த வீட்டுல இருக்கிற இல்லத்தரசி வந்து அவங்களுக்கு வந்து விருந்தோம்பல் வந்து செய்யறாங்க, அவங்கள அழைச்சி எப்படி மனதார வந்து விருந்தளிக்கிறாங்க அப்படின்ற பொறுத்தே அந்த அம்மா எப்படி குடும்பம் நடத்துறது அப்படின்றதே நமக்கு புரியும் வந்து சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, தனித்து உண்ணார். தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பினோட அடிப்படைன்னு வந்து சொல்றாங்க. தனித்து உண்ணாமை, வீட்டுல ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா இப்ப சமையல் செய்யறாங்க, லேடிஸ் செய்யறாங்கன்னா செய்யறப்ப இப்ப எல்லாம் என்ன பண்றோம், யார் வராங்களோ இல்லையோ நமக்கு பசி எடுக்குது நம்ம சாப்பிட்டுறோம். ஆனா அப்பெல்லாம் வந்து அப்படி கிடையாது. வீட்டுல ஒரு எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருப்பாங்க. ஆஹ் வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து சமையல் செஞ்சுட்டு எல்லாரும் வந்து சாப்பிட்ட பிறகுதான் வந்து அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதை தனித்தே உண்ண மாட்டாங்க. யாரும் இல்லாம வந்தாங்க வராங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ நம்ம சாப்பிடுவோம், நம்ம செய்யறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம பசி எடுக்குது அப்படின்னு தனித்து அந்த உண்ற பழக்கமே வந்து நமக்கு கிடையாது. அது நம்மளோட பண்பாடே கிடையாதுன்னு சொல்றாங்க. எல்லாரும் சாப்பிட்ட பிறகு உண்றது, அஹ் சேர்ந்து வந்து உண்ணுவதுதான் நம்மளோட பண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. உண்டல் அம்ம உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. அப்படின்னா அமிர்தமே கிடைத்தாலும், ஒரு அமிர்தம் கூட கிடைத்தாலும் தாமே உண்ணாது, தான் அமிர்தம் கிடைச்சு நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், தானே உண்ணாது பிறருக்கும் கொடுப்பர் நல்லோர். நல்லவங்க என்ன பண்ணுவாங்க, அமிர்தமே கிடைச்சாலும் அதை தான் மட்டும் தான் மட்டும் சாப்பிடாம மத்தவங்களுக்கும் கொடுப்பாங்க, அவங்கதான் நல்லோர்னு சொல்றாங்க என்று புறநானூற்று பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க. கடலுள் மாய்த்த இளம் பெருவழுதி இதை வந்து குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இரவிலும் விருந்து போற்றுதல். நைட்லயும் வந்து பகல்ல மட்டும் இல்லாம இரவிலும் வந்து நம்மளோட விருந்து போற்றுதல் நம்மளோட தமிழர் மரபா வந்து இருந்திருக்கு. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல் இயல்பு தமிழருக்கு உண்டு. ஒருத்தவங்க நடு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தா கூட அவங்கள வரவேற்று வந்து மனதார உணவிடும் இயல்பு நம்மளோட தமிழருக்கு வந்து இருந்தது இருந்திருக்கு. ஆனா இப்ப வந்து இருக்கான்றது கேள்விக்குறிதான். இப்ப யாராச்சும் வந்தாங்கன்னா எங்கன்னா வெளியே அவனை சாப்பிட்டு வர சொல்லு, பன்னெண்டு மணிக்கு வருவான், அவனுக்கு யார் சோறு போடுறது அப்படின்னு வந்து நான் எல்லாம் வந்து ஒரு சலிப்பா வந்து நினைக்கும். ஆனா வந்து அப்படி பண்ணக்கூடாது. எப்ப வந்தாலுமே அவங்கள நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தினர் வராங்கன்னா அவங்கள மனதோட வந்து வரவேற்று அவங்களுக்கு வந்து உணவளிக்கிறோம்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். கண்ணகி கோவலனை பிரிஞ்சு அஹ் கண்ணகி வந்து கோவலனை வந்து பிரிஞ்சு வாழ்றாங்க. அதை கூட அவங்க வந்து பெருசா வந்து நினைக்காம ஐயோ நம்ம விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அவங்கள நம்மளால கவனிக்க முடியலையே அப்படின்னு தான் வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்களாம். கோவலனை பிரிஞ்சு வாழ்ற அந்த துயரத்தை விட விருந்தினரை வந்து வரவேற்க முடியல, அவங்களுக்கு எது சரியா உணவளிக்க முடியலையே நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு வந்து இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த அளவுக்கு விருந்தோம்பல் பண்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு வந்து நம்ம சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்மையிலும் விருந்தோம்பல். தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு தலைவி விருந்தளித்தாள் என்று புறநானூறு காட்சிப்படுத்துகிறது. இன்மையிலும் விருந்தோம்பல்னா தனக்கே இல்லைனாலும் வந்து ஆஹ் விருந்து அளிக்கிறது தான் இன்மையிலும் விருந்துன்னு சொல்றாங்க. தானியம் சமைக்கிறதுக்கு தானியங்கள் வந்து அரிசியோ இல்ல கோதுமை எந்த ஒரு தானியம் இல்லாத நிலையில கூட விதைக்காக இப்ப பயிர் வச்சிருக்காங்கன்னா விதைக்காக கொஞ்சம் தானியத்தை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த தானியத்தை கூட உணவு இல்லை நம்ம விருந்து வீட்டுக்கு விருந்தினர் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த விதையை கூட எடுத்து அந்த திணையை வந்து எடுத்து உரல்ல வந்து இட்டு அதை குத்தி எடுத்து விருந்தினருக்கு வந்து ஒரு தலைவி வந்து விருந்தளிப்பாளாம் அப்படின்னு வந்து புறநானூறுல வந்து சொல்லியிருக்காங்க, காட்சிப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுதான் இன்மையில் தனக்கு இல்லாத நிலையிலும் விதைக்காக வச்சிருந்த தானியத்தை எடுத்து வந்து உணவளிக்கிற அப்படின்னா அது வந்து என்ன எப்படி இருக்கும் பாருங்க. அதான் இன்மையிலும் விருந்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது குறுந்தொகை காட்டும் விருந்தின் தன்மை. குறுந்தொகையில எப்படி விருந்து அஹ் விருந்தோம்பல் பண்பு பத்தி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்தது. அதாவது வந்து ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா பெரிய அப்பெல்லாம் கூட்டு குடும்பமா வாழ்ந்தாங்க. எல்லாம் ஒரு பெரிய வீட்டுல எல்லாம் ஒண்ணா இருப்பாங்க. அந்த பெரிய வாயில நைட்ல மூடுவதுக்கு முன்னாடி வந்து யாராச்சும் சாப்பிடறதுக்கு இன்னும் இருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு தான் அந்த கதவையே வந்து மூடுவாங்களாம். அந்த வழக்கம் வந்து அப்ப இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அதான் பலர் புகுவாயில் அடைப்ப கடவு நீர் வருவீர் உளிரோ என்ற குறு குறுந்தொகை அடிகள் இதனை குறுந்தொகை அடிகள் இதனை புலப்படுத்துகின்றன. குறுந்தொகை பாடல்ல இப்படி சொல்லியிருக்காங்க. பலர் புகுவாயில் அடைப்ப கடவு நீர் வருவீர் உளிரோ, யாராச்சும் வந்து இன்னும் சாப்பிடறதுக்கு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் அந்த கதவையே மூடுவாங்கன்னு குறுந்தொகையில வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது சாப்பிட்டு முடிச்சுட்டு விருந்தினர் வராங்கன்னா அவங்கள நல்லா வரவேற்று அவங்க எந்த நேரம் வந்தாலும் அவங்கள மனதார வரவேற்று அவங்களுக்கு விருந்தளிச்ச பிறகு அவங்கள வந்து கடைசியா அவங்க வீட்டுக்கு போறப்ப அவங்கள வந்து வழி அனுப்புற முறை பாருங்க. விருந்தினரை வழி அனுப்புதல். பண்டை தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பிச் செல்லும் போது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழி அனுப்பும் பொழுது ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்கன்னா அவங்க வீட்டை விட்டு நம்ம போன பிறகு பாய் சொல்லிட்டு அப்பா போனா போதும்டா அப்பா இவங்க அப்படின்னு நினைக்காம அவங்க வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு கொஞ்சம் தூரம் அவங்கள நடந்து சென்று அவங்கள வந்து அவங்க பிரிய மனம் இல்லாம அவங்கள வந்து வழி அனுப்புற மரபு வந்து நம்மளோட தமிழர் மரபு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
முடிவுரையில பாருங்க, விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருந்தது. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். விருந்தினரை வந்து போற்றுதல் வந்து நம்மளோட இல்லறத்தின் ஒரு கடமையாக, இல்லறத்தை நடத்துற ஒரு கணவன் மனைவியோட ஒரு கடமையாகவே இருந்தது. விருந்தினரை அன்போடு கவனிக்கிற அந்த பண்பு. கல்வியும், அதாவது நல்லா கல்வி படிச்சிருந்த பெண்களும் செல்வமும் பெற்ற பெண்களும் கூட அந்த விருந்தும் ஈகையும் நல்லா மத்தவங்களை வந்து கவனிக்கிறது, ஈகையோடு நடந்துக்கிறத வந்து அஹ் அஹ் நடந்துக்கிறதையும் வந்து கம்பர் வந்து குறிப்பிட்டிருக்காருன்னு சொல்றாங்க. விருந்து போற்றும் தமிழர் பண்பாட்டை பேணும். நம்மளோட விருந்தோம்பல் முறையை வந்து போற்றி நம்மளோட தமிழர் பண்பாடே என்னதுதான் விருந்தோம்பல் முறை தான். அந்த பண்பாட்டை நம்ம வந்து வளர்ப்போம், அதை வந்து பேணி காக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இப்ப மறந்ததுனாலதான் இப்ப நமக்கு படிக்கிறது மூலமா வச்சு ஞாபகப்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும்னே கிடையாது. நம்மளோட பாரம்பரியமா நம்ம வீட்டுல அஹ், நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், நம்மளோட விருந்தோம்பல் முறை நமக்கு தானாவே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஆனா இப்ப யாரும் எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வந்து பண்றது கிடையாது. அதனாலதான் நமக்கு புத்தகத்தின் மூலமா வந்து படிச்சாச்சு தெரிஞ்சுக்கலாம்னு வந்து நமக்கு இந்த விருந்தோம்பல் முறையை பத்திலாம் வந்து ஒரு லெசனே வந்து கொடுத்துருக்காங்க. திரும்ப திரும்ப இந்த விருந்தோம்பல் பத்தியே தான் நமக்கு வந்து இந்த லெசன் ஃபுல்லாவே வந்து கொஷின்ஸ் வந்து வருது. அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது நம்மளோட தமிழரோட விருந்தோம்பல் முறை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ அடுத்தது நம்ம அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அன்னம்மையா கதை. இந்த கதையிலும் பாத்தீங்கன்னா விருந்தோம்பல் முறையை பத்தி தான் வந்து இதுலயும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டோ கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய எக்ஸாம்ல வந்து இந்த அன்னம்மையா கதை வந்து கேட்டிருக்காங்க. இதை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அன்னமையா என்னும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்தப்பாட்டினை கோபாலபுரத்து மக்கள் கதைப்பகுதி கொண்டு விவரிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரையில பாருங்க, எழுத்தாளர் கி ராஜா நாராயணன் எழுதிய கதையே கோபாலபுரத்து மக்கள். அதாவது இந்த கதையை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா கி ராஜ நாராயணன் வந்து எழுதியிருக்காரு. இது கதை ஹெட்டிங் என்னதுன்னா கோபாலபுரத்து மக்கள் அப்படின்றதுதான். கரிசல் காட்டு இலக்கியமாக எழுதப்பட்ட இப்புதினம் விருந்தோம்பலின் சிறப்பை நமக்கு எடுத்து கூறுகிறது. இந்த புதினம் வந்து இந்த கதை எதை பத்தி சொல்லுதுன்னா நம்மளோட விருந்தோம்பல் முறை. திரும்ப திரும்ப இதுல விருந்தோம்பலை பத்தி தான் சொல்றாங்க. வறுமையிலும் மனம் இருந்தால் வளமான விருந்தோம்பல் நடைபெறும் என்பதை இக்கட்டுரையில் காண்போம். வறுமையிலும் நம்ம வந்து நல்லா நம்ம இருந்தாதான், நம்ம கிட்ட நிறைய வ- வருமானம் இருந்தாதான் வந்து விருந்தளிக்கணும்ன்றது கிடையாது. நம்மளோட வறுமையிலும் வந்து எப்படி நம்ம விருந்தோம்பல் பண்பு செய்யலாம்ன்றது இந்த கதை மூலமா நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அன்னமையாவும் வழிபோக்கனும் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. இப்போ அன்னமையான்ற ஒரு கேரக்டர் அவரை பத்தி தான் வந்து இதுல வரும். அவரும் ஒரு வழிபோக்கர் வராரு. அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள கான்வர்சேஷன், அவங்க எப்படி அவருக்கு வந்து விருந்தளிக்கிறாருன்றது தான் இந்த கதையில வந்து சொல்லியிருக்காங்க.
சுப்பையாவின் புன்செய் புன்செய்யில் வேலையாட்கள் அருகு எடுத்து கொண்டிருந்தார்கள். சாலையோரத்தில் இருந்த அந்த இடத்திற்கு அன்னமையா யாரோ சாமியார் ஒருவரை கூட்டி வருவதாக சுப்பையா கொத்தாளியிடம் கூறினான். ஆனால் அன்னமையா கூட்டி வந்த ஆள் சன்னியாசியோ பரதேசியோ இல்லை. நடக்க முடியாமல் தாடியும் அழுக்கும் ஆடையும் உடுத்திய ஒரு வாலிபன். அன்னமையா கிட்ட போய் அந்த வாலிபனை பார்க்க அவன் ஒரு சிறு புன்னகை காட்டினான். அன்னமையா சுப்பையான்னு ஒரு சுப்ப அப்போ வந்து ஒரு பெரிய சுப்பையான்னு ஒருத்தர் இருக்கார். அவரோட அவருடைய நிலத்துல பாத்தீங்கன்னா வேலை செய்யறாங்க ஆட்கள்லாம். அதாவது கழனியில வயல்வெளியில வந்து அருகு அந்த பில்லு வந்து எடுத்துட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து சாலை ஓரத்துலதான் அந்த கழனி வந்து புன்செய் நிலையம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு அன்னமையா அன்னமையா என்ன பண்றாருன்னா ஒரு சாமியார் யாரையோ வந்து ஒரு கூட்டி வருவதாக வந்து சாமியார் மாதிரி ஒருத்தர் யாரோ வராரு அப்படின்னு போய் சுப்பையா வந்து என்ன பண்றான், அந்த கொத்தாளி அங்க வேலை செய்யறவங்க எல்லார்கிட்டயும் வந்து சொல்றான். ஆனா அண்ணாமையா வந்து கூட்டி வந்த ஆள் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு சன்னியாசி ஒரு சன்னியாசியே கிடையாது, இல்ல ஒரு பரதேசியோ கிடையாது. அவன் வந்து எப்படி இருந்தான்னா தாடி மட்டும் வச்சிருக்கானா, நிறைய தாடியும் அழுக்கு ஆடை வந்து போட்டிருக்க ஒரு நல்ல ஆனா ஒரு வாலிபன், நல்ல அழுக்கு தாடி நடக்க முடியாம இருக்கான் ஒரு வா ஆஹ் வாலிபன் வந்து சொல்றாங்க. அன்னமையா கிட்ட போய் அந்த வாலிபன் வந்து என்ன பா பார்த்து அவனை வந்து பார்க்க அவன் வந்து ஒரு புன்னகை அவரை பார்த்து அன்னமைய பார்த்து அவன் வந்து ஒரு புன்னகை காட்டினான், சிரிக்கிறான் அவனை பார்த்து. அடுத்தது உதவும் மனம். அவனை பார்த்து வந்து சிரிச்ச உடனே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தன்னை பார்த்து ஒரு நேச புன்னகை காட்டிய அந்த வாலிப மனிதரிடம் போய் கனிவாக அவனை பார்த்து நின்றான் அன்னமையா. அவனை பார்த்து சிரிச்ச உடனே அன்னமைய பார்த்து அந்த வாலிபன் வந்து சிரிச்ச உடனே அவன் வந்து நேச இவனும் பார்த்து சிரிக்கிறான். அந்த வாலிபனை வந்து கனிவா போய் பார்த்து வந்து அன்னமையா வந்து நிக்கிறானா. தம்பி, கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா என்று அவன் தமிழில் பேசியவுடன் மகிழ்வடைந்தான் அன்னமையா. அவன் வந்து வழிபோக்கர் வந்து என்ன கேட்கிறான், தம்பி கொஞ்சம் தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும், தண்ணி கிடைக்குமா அப்படின்னு வந்து கேக்குறான். அவன் வந்து தமிழ்ல கேட்ட உடனே இவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அன்னமையாக்கு. இந்த பக்கத்துல அருகெடுத்து அருகெடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் நீச்சு தண்ணி இருக்கும் வாங்கிட்டு வரட்டுமா என்றான் அன்னமையா. நீ இரு, நான் போய் வந்து அங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க போய் நான் அவங்க கிட்ட இருக்கிறவங்க கிட்ட வந்து நீச்சு தண்ணி இருக்குதான்னு கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து அன்னமையா வந்து போறான். தனது தோளை பிடித்து கொண்டு நடந்து வரும்படி கேட்ட போதும் அவன் சிரிப்போடு மறுத்து விட்டு தானே மெதுவாக எழுந்து நடக்கலானான். நீ வந்து என்ன தோலை புடிச்சுக்கிட்டு கொஞ்சம் நடந்து வா அப்படின்னு வந்து அன்னமையா வந்து சொல்றான் அந்த ஆளை பார்த்து. ஆனா அவன் என்ன சொல்றான், சிரிச்சுக்கிட்டே நான் வேணாம், நான் நான் நானே நடந்து வரேன் அப்படின்ட்டு அவன் கூட வந்து நடந்து வரானான்.
அடுத்த அடுத்த ஹெட்டிங் பாருங்க, உபசரிப்பு. ஒரு வேப்ப மரத்தின் அடியில் ஏகப்பட்ட மண்கலயங்கள் இருந்தன. அன்னம்மையா ஒரு கலயத்தின் மேலிருந்து சிரட்டையை தூய்மையாக்கி அதில் நீத்து பாகத்தை, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, அது வடித்து அவனிடம் நீட்டினான். அவன் தயங்கிய போது சும்மா குடியுங்கள் என்றதும் அவன் குடித்தான். அன்னமையாவின் உபசரிப்பில் கலயத்திலிருந்து சிரட்டை வழியாக மடக்கு மடக்காய் அவனுள் ஜீவ ஊற்று பொங்கி நிறைந்து வந்தது. முடிந்ததும் அப்படியே தூங்கிவிட்டான் அவன். அவன் எப்படி உபசரிக்கிறான் பாருங்க. ஓ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை செய்யறப்போ எல்லாமே வந்து ஒரு தூக்கு இதுல வந்து என்ன பண்ணுவாங்க, கஞ்சி வந்து எடுத்துட்டு போவாங்க. அதை வேப்ப மரத்தடியில வந்து மாட்டி வச்சிருக்காங்க. அந்த வேப்ப மரத்தடியில ஏகப்பட்ட நிறைய மண் கலயங்கள் வந்து வச்சிருக்காங்களாம். அன்னம்மையா வந்து அதுல இருந்து ஒரு கலயத்துல இருந்து வந்து என்ன பண்றான், மேலிருந்து ஒரு சிரட்டைய வந்து, சிரட்டைன்னா அந்த தேங்காய் மூடி இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஓடு மேல் மூடி, அதை எடுத்து அதை வந்து தூய் நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த கஞ்சி வந்து நீத்து பாகத்தை, அதை சாப்பாடும் தண்ணியும் சேர்ந்து இருக்கும் பாத்தீங்களா, அதுல நீத்து அந்த மேல் கஞ்சியை மட்டும் வடிச்சு அவன்கிட்ட வந்து கொடுக்குறான். அவன் வந்து நீட்டின உடனே அவன் வந்து தயங்குறான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம். பரவாயில்லப்பா சும்மா குடி அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றான், அந்த தண்ணியை சிரட்டை ஊத்துன உடனே மடக்கு மடக்குன்னு அவன் அவ்வளோ அந்த அளவுக்கு அவனுக்கு பசி இருந்திருக்கு. கட கட கடன்னு அந்த தண்ணியை வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு என்ன பண்றான், அப்படியே வயிறு ஃபுல்லா எடுத்து படுத்து தூங்கிடுறான் அவன். அந்த அந்த அளவுக்கு அவன் வந்து உபசரிக்கிறான். அந்த உபசரிச்சு அந்த மகிழ்வோடு அந்த தண்ணியை குடிச்ச உடனே அவன் நல்லா குடிச்சிட்டு என்ன பண்றான், அந்த பசி களைப்பு எல்லாம் சாப்பிட்டு அந்த வ ஃபுல்லாயிடுது வயிறு, அவன் தூங்கிடுறான் படுத்து. அடுத்து பாருங்க, அன்னமையாவின் தாய்மனம். வந்தவனுக்கு எப்படி ஒரு நிறைவு ஏற்பட்டதோ அதைவிட மேலான ஒரு நிறைவு அன்னமையாவுக்கு ஏற்பட்டது. மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கும் போதே வயிறு நிறைந்ததும் அப்படியே தூங்கிவிடும் குழந்தையை பார்ப்பது போல அவனை ஒரு பிரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். அன்னம்மையா அந்த இளைஞன் எழுந்ததும் தங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். கொண்டிருந்தான் அன்னம்மையா அந்த இளைஞன் எழுந்ததும் தங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அதாவது வந்தவனுக்கு அவன் வந்து சாப்பிட்டவனுக்கு எப்படி வந்து ஒரு சாப்பிட்ட உடனே வந்து ஒரு நிறைவு வந்து ஏற்பட்டதோ அதே மாதிரியான ஒரு நிறைவு வந்து அன்னம்மையாக்கும் வந்து ஏற்பட்டுச்சாம். அவனுக்கு வந்து விருந்து கொடுத்ததுல ஒரு நிறைவு வந்து அவனுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு விருந்தோம்பல்லாம் வந்து மகிழ்ச்சியா வந்து அந்த காலத்துல வந்து இருந்திருக்காங்க. மத்தவங்க சாப்பாடு போடுறதே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமா அப்போ வந்து நினைச்சிருக்காங்க. ஒரு தாய் மார்புல பால் குடிச்சிருக்கிற ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா அந்த பசி வந்த மாதிரி லபக்கு லபக்கு லபக்குன்னு அந்த பாலை வந்து முழுங்கிட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து தூங்கிடும் அந்த குழந்தை. அது போல அவனும் என்ன பண்ணிருக்கான், கடகடன்னு அந்த பசியில குடிச்சிட்டு தூங்கிட்டானாம். அந்த ஒரு தாய் வந்து எப்படி அந்த குழந்தைய பார்த்து மகிழ்வாளோ, தான் குழந்தை வந்து பசியில குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு தூங்குறது, அதே போல அந்த தாய் மனத்தோட வந்து அன்னம்மையா வந்து அந்த ஆளை வந்து பாக்குறான். அவன் குடிச்சத பசியோடு குடிச்சிட்டு தூங்குறத அந்த அழகை வந்து ரசிக்கிறான்னு வந்து சொல்றாங்க. பிரியத்தோட பார்த்திருக்கான்னு சொல்லிட்டு. ஆஹ் அப்புறம் வந்து தூங்கிட்ட பிறகு அந்த இளைஞன் வந்து எழுந்ததும், அந்த தூங்கி எழுந்துட்டான் அந்த இளைஞன், எழுந்துட்ட பிறகு அவங்கள பத்தி வந்து கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு வந்து இருக்கிறாங்க.
அடுத்தது கரிசல் காட்டு விருந்து. அன்னம்மையாவுடன் வந்த புது ஆளை சுப்பையாவின் வயலில் வேலை செய்பவர்களும் வரவேற்று உபசரித்தார்கள். அந்த அன்னம்மையா கூட வந்த ஆளை அன்னம்மையா மட்டும் இல்லாம அங்க கூட வேலை வயல்ல வேலை செய்யற எல்லாருமே அவனை வந்து வரவேற்று அவனுக்கு வந்து உபசரிக்கிறாங்களாம். அவர்கள் எல்லோரும் வட்டமாக உட்கார்ந்தார்கள். யாருமே சாப்பிடுவதற்கு முன் கை கழுவவில்லை. எல்லாருமே சாப்பிட சொல்ல என்ன பண்றாங்க, எல்லாம் ஒரு வட்டமா உக்காந்துக்கிறாங்களாம். ஆனா சாப்பிடறதுக்கு முன்னாடி யாரும் கை கழுவவே இல்லைன்னு சொல்றாங்க. அதை கண்ட புது ஆள், புது ஆள் என்னது, புது ஆள் பேரு தான் மணின்னு சொல்றாங்க. புது ஆள் மணி ஆச்சரியமாக பார்த்தான். இப்பதான் அந்த கேரக்டர் பேரே சொல்றாங்க. அந்த அன்னம்மையா கூட வந்த ஆள் பேர் என்னது, புது ஆள் பேர் மணின்னு சொல்றாங்க. ஆச்சரியமா வந்து அவங்கள எல்லாரையும் வந்து இவன் பாக்குறான். அவர் எல்லோரும் இடது கையை நீட்டி ஒரு கால் உருண்டை கம்மஞ்சோற்றை அவர்கள் கைகளில் வைக்க அந்த சோற்றில் ஒரு சிறு பள்ளம் வைத்து அதில் துவையலை வைத்தார்கள். யாரோடும் யாரும் எதுவும் பேசிக் கொள்ளாமல் சோற்றை முழுங்குவதிலேயே கவனம் செலுத்தினர். கடுமையாக கடுமையான பசி இருந்தாலும் மணியால் அரை உருண்டைக்கு மேல் சாப்பிட முடியவில்லை. இப்ப எல்லாரும் உட்காந்து என்ன பண்றாங்க, அவங்க கரிசல் காட்டுல எல்லாரும் கும்பலா உட்காந்து அந்த ஆள்கிட்ட என்ன பண்றாங்க, எல்லாருமே ஒரு கால் உருண்டை சோற்றை வந்து அவங்க கையில வச்சு அதுல வந்து கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட சொல்றாங்க. ஆனா மணியால வந்து ரொம்ப பசி இருந்தாலும் ரொம்ப அதிகமா வந்து அவனால வந்து சாப்பிட முடியலையாம். கொஞ்சம் அவங்க கொடுத்ததை அழகா வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறான். அடுத்தது பாத்தீங்கன்னா முடி முடிவுரையில பாருங்க. அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் ஓய்வாக உட்கார்ந்து ஊர்க்கதைகள் பேச ஆரம்பிச்சு. சாப்பிட்டு முடிச்ச பிறகு எல்லாம் என்ன பண்றாங்க, எல்லாம் உட்காந்து அந்த காலத்துல ஊர்க்கதை ஏதாச்சும் வீட்டு கதையை ஊர்க்கதையை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மணி என்ன பண்றான், அவன் ச- திரும்ப என்ன பண்றான், படுத்து வந்து அமைதியா அவன் கண்களை வந்து மூடி மூடிக்க மூடி படுத்துட்டு இருக்கான். இதன் மூலம் அன்னமையா என்ற பெயர் கொண்டவன் பசியால் வாடி இளைஞனுக்கு அன்னமிட்டு அவனை தேற்றிய நிகழ்வு வறுமையிலும் வாடாத மல்லி மலர் போல் அன்னமையாவின் குணமும் செயலும் அமைந்ததை இக்கதையில் காண்போம். இதன் மூலமா நமக்கு என்ன தெரியுது, அந்த கஷ்ட காலத்திலும் அவங்களே வந்து ஒரு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சாப்பிடுறாங்க. அந்த நேரத்துல கூட அவங்களுக்கு எடுத்துட்டு வந்த சாப்பாடை அந்த ஆளுக்கு வந்து கொடுத்து அவங்க மகிழ்ந்த ஆஹ் அவனோட பசியை வந்து அந்த பசியால் வாடிய இளைஞனுக்கு அவங்க சாப்பாடிட்டு அவனை வந்து தேற்றிய நிகழ்வு எப்படி இருக்கு நமக்கு, வறுமையிலும் வாடாத மல்லி மலர், கஷ்டத்துல கூட அந்த மல்லி மலர் வாடாம எப்படி இருக்கும் ஃப்ரெஷ்ஷா அந்த மாதிரி இருக்கு அன்னமையாவோட குணமும் குணமும் செயலும் அப்படின்ட்டு இந்த கதையில வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம வறுமையில நம்ம என்ன கஞ்சி குடிக்கிறோமோ அதை கூட நம் நமக்கு சாப்பிடறதுல இருந்து கொஞ்சம் கொடுத்து நம்ம வந்து உதவலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த கதை வந்து ஒரு ஒரு உதாரணமா வந்து இருக்கு. நம்ம கொடுக்குற அந்த உணவு பார்த்தீங்கன்னா பசியால வாடுறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து இருக்கும். நமக்கு வந்து ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா வந்து அவங்களுக்கு வந்து அந்த பசி நேரத்துல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சிறு உணவு அவங்களுக்கு வந்து அவங்க வாய் வாழ்த்துனா கூட அவங்களோட வயிறு வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசீர்வாதமே நமக்கு வந்து நம்மளோட சந்ததியருக்கு ஒரு பெரிய கிஃப்டா வந்து அமையும். அதனால உங்களால முடிந்த அளவுக்கு ஆஹ் விருந்தோம்பல் பண்பு வந்து செய்யுங்க. அதுவும் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிந்த அன்னத்தை வழங்கி வந்து நீங்களும் வந்து ஆஹ் ஒரு அன்னமையா மாதிரி வந்து ஒரு நல்ல குணத்தை கொண்டு வந்து வாழுங்க. அடுத்த கொஸ்டினை வந்து பார்க்கலாம். அடுத்தது இந்த கொஸ்டினும் பாத்தீங்கன்னா விருந்தோம்பல் பண்பை பத்தி தான் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக. நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு உறவினர் வராங்க, அவங்களோட அவங்களுக்கு வந்து நீங்க எப்படி விருந்தோம்பல் பண்ணுவீங்க அப்படின்றத எழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முன்னுரையில பாருங்க, காதலும் வீரமும் பேசாத சங்க இலக்கியங்கள் இல்லை என்று கூறும் அளவிற்கு பெருமை பெற்ற சங்க இலக்கியங்கள் தமிழர்களின் பண்பாட்டு நிகழ்வில் மணிமுடியாக திகழும். இல்லறமும் விருந்தோம்பல் பண்பையும் சிறப்பாக கூறுகிறது. அந்த பண்பாட்டில் வளரும் நாங்களும் விருந்தோம்பலில் சிறந்தவர்களே. அதாவது நம்மளோட சங்க இலக்கியத்துல காதலை பத்தியும் வீரத்தை பத்தியும் வந்து பேசாத சங்க இலக்கியங்களே வந்து கிடையாது. அந்த அளவுக்கு சங்க இலக்கியத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா தமிழரோட பண்பாட்டினோட நிகழ்வுல எது மணிமுடியாக வந்து திகழ்கிறதுக்குன்னா வந்து நம்மளோட இல்லறமும் விருந்தோம்பல் ஆஹ் பண்பை பத்தியும் வந்து சிறப்பாக வந்து நம்மளோட சங்க இலக்கியத்துல வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அந்த பண்பாட்டுல வளரக்கூடிய நம்மளும் பாத்தீங்கன்னா விருந்தோம்பல்ல வந்து சிறந்தவர்களாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட விருந்தோம்பல் முறையும் சிறப்பாகத்தான் வந்து இருக்கும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வரவேற்பு முறை, நம்ம எப்படி வந்து வீட்டிற்கு வரவங்களை வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வரவேற்கணுமா, எங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களை பாண்டவர்கள் விருந்துக்கு அழைக்க வந்த விதுரனை வழியில் சென்று வரவேற்பது போல நாங்களும் இல்லத்தின் முன் பகுதிக்கு சென்று வரவேற்று முகம் கை கால் கழுவ தண்ணீர் கொடுத்து பின்னர் வீட்டிற்கு அழைத்து செல்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம எப்படி வரவேற்கணும், பாண்டவர்களை வந்து விருந்துக்கு அழைக்கிறது யாருன்னா விதுரன் வந்து வராராம். அவரை வந்து எப்படி வரவே வரவேற்றாங்களோ, பாண்டவர்கள் வந்து விதுரனை வந்து எப்படி வந்து வரவேற்றாங்களோ அது போல நாமளும் நம்ம வீட்டுக்கு யார் விருந்தினர் வராங்களோ அவங்கள வந்து வீட்டு வாசல்ல போய் அவங்கள வந்து அன்போடு மகம் மகிழ வந்து வரவேற்று அவங்களுக்கு வந்து முகம் கை கால் கழுவத்துக்கு தண்ணீர் கொடுத்து பின்னர் வந்து வீட்டுக்கு உள்ள வந்து அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது அவங்கள வந்து வீட்டுக்கு வந்து வரவேற்றுட்டோம். அதுக்கப்புறம் அவங்கள வந்து எப்படி உபசரிக்கணும், அவங்கள வந்து எப்படி கவனிக்கணும்னு பார்க்கலாம். வந்த விருந்தினர்களுக்கு முதலில் தூய நீரோ அல்லது தேநீர் கொடுத்து வீட்டில் பாய் விரித்து அமர செய்வோம். வந்தவர்களின் நலனும் அவர்கள் குடும்ப நலமும் குடும்பம் சார்ந்தோரின் நலமும் கேட்டு தெரிந்து கொள்வோம். பின்னர் எங்களால் முடிந்த அறுசுவை உணவு சமைத்து வாழை இலையில் பரிமாறி மகிழ்வது எங்கள் வழக்கம். நம்ம வீட்டுக்கு விருந்தினரை வந்து வழைச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்த உடனே அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் தண்ணீர் வந்து கொடுக்கணும். தண்ணீர் கொடுப்போம் அல்லது தேநீர், டீயோ காஃபியோ வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் வீட்டுல வந்து பாய் விரிச்சு, ஒரு வந்தவங்களை வந்து எப்பவுமே கீழே உட்கார சொல்லக்கூடாது. ஒரு பாய் விரிச்சு அப்போ உட்கார சொல்லுவாங்க. இப்ப நம்ம சோஃபா சேரு அப்படின்னு உட்கார வைக்கிறோம். அப்போ கீழே பாய் போட்டு அவங்கள வந்து உட்கார வச்சிருவாங்க.
வந்து வந்து உட்கார்ந்தவங்க பிறகு அவங்க கிட்ட வந்து நலன் விசாரணை, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ஃபேமிலியில வந்து எல்லாரும் எப்படி இருக்காங்க, பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா, எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு அவங்களோட நலனை வந்து கேட்டு விசாரிக்கணுமா. அதுக்கப்புறமா நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், சாப்பாடு, அறுசுவை உணவு. நம்மளால நம்ம வீட்டுல என்ன செய்ய முடியுமோ அதை அன்போட வந்து சமைச்சு நம்ம ஒரு வாழை இலை போட்டு அவங்களுக்கு வந்து பரிமாறி மகிழ்வது நம்மளோட வழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்து உபசரிக்கணும் வீட்டுக்கு வந்தவங்களான்னு சொல்றாங்க. அடுத்தது வழி அனுப்பும் முறை. சாப்பிட்டு அவங்க கிளம்புறப்ப எப்படி வந்து வழி அனுப்பணுமா, விருந்தினர்கள் தாங்கள் விரும் திரும்பி போக வேண்டும் என எண்ணும்போது அவர்களை தெருவின் எல்லை வரை சென்று வழி அனுப்புவது எங்கள் வீட்டில் நடைபெறும் விருந்தோம்பல் முறையாகும். வீட்டுக்கு வந்தவங்க திரும்பி வீட்டுக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்கள தெருவினோட எல்லைக்கே சென்று அவங்கள வந்து வழி அனுப்பி வர்றதுதான் நம்மளோட விருந்தோம்பல் முறை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள வரவேற்று வர வீட்டுக்கு வர சொல்லி அவங்கள வெளியில போய் நல்லா வரவேற்று அன்போடு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நல்ல முறையில வந்து உபசரிச்சு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு அழகா அன்போடு பரிமாறிட்டு திரும்ப வழி அனுப்பும் போது முகமலர்ச்சியோடு வீட்டு வாசலுக்கு தெரிஞ்சு அவங்கள வந்து வழி அனுப்பணும். இதுதான் நம்மளோட விருந்தோம்பல் முறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணு கொஸ்டினுமே எதை பத்தி சொல்லுதுன்னா விருந்தோம்பல் முறையை பத்தி தான் சொல்றது. நம்மளோட எப்படி அவங்களுக்கு விருந்தோம்பல் அளிக்கணும், எப்படி உணவு கொடுக்கணும், எப்படி வரவேற்கணும், இதை பத்தி தான் மூணு கொஸ்டினுமே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு விருந்தோம்பல் வந்து சிறப்பு வாய்ந்தது. இதை நம்மளும் வந்து ஃபாலோ பண்றதுக்காக இந்த கொஸ்டினை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி லெசனே நமக்கு வருது. அதனால நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு யார் கெஸ்ட் வராங்களோ அவங்கள வந்து அன்போடு வந்து வரவேற்று அவங்களுக்கு தேவையானதை முகமலர்ச்சியோடு செய்யுங்க. அவங்க வந்து கிளம்ப சொல்ல அன்போடு வந்து அவங்கள வழி அனுப்புங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.